அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் எட் நானூற்று எண்பத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்ர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ம்ீம் புஷ்ராீபபூர்வமந்திரமேரு பரத கட்சிஷா தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு தீர்த்தங்கர பரமஜன தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் ஸ்ரீ ரீ புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷத்திரவிஷியகாலீவினஸ்வமீ தீங்கரமனே நமக ஓம் ரீம் ஸ்ரீ புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக் கஷ்யஷ்காலீவினஸ்வமீ தீர்ங்கரமஜனேவாய நமக

ॐ क्रीं पुष्करार्धद्वीपपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रभविष्यकाल श्रीविद्वान्स्वामितीर्थङ्करपरमजिनदेवाय नमो नमः